மந்திரியாக வரல, நண்பராக வந்து துவக்கி வைத்தார்கள். கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கனால அவர் மினிஸ்டராக வர முடியாது. அதனால் துவக்கப்பட்ட ஒரு உபகரணத்தில் பத்து கோடி ரூபா செலவில் ரொபாட்டிக் எக்யூப்மெண்ட் இனாகிரேட் பண்ணோம். ரொபாட்டிக் ஹார்ட் சர்ஜரியில் லோடிங் டோஸுங்கிறது முதல் உதவி. ஆனால் அந்த ஹார்ட் பைபாஸ் சர்ஜரி பண்ணணும்னா அஞ்சு மணி நேரம் பண்ணணுங்கிறத மூணு மணி நேரத்தில் சின்ன துளை மூலமாக பண்ணுறார் டாக்டர் அருண். ரொபாட்டிக் ஹார்ட் சர்ஜரியில் மு பத்து பேர் தான் பண்ணுறாங்க இந்தியாவிலேயே. இந்த பத்து பேரில் மு முன்னோடியாக இருக்கிறார் எங்கள் துறை தலைவர் doctor Arunkumar, M D M M S M C H பண்ணவர். அவருக்கு இன்று இன்னைக்கு நன்றி சொல்லணும். Because Kovai எப்போவுமே ஒரு முன்னேற்றமான மா மாநிலம். மாநிலத்திலேயே இந்த மாநகரம் கோவைங்கிறது புது புது கண்டுபிடிப்புகளை பண்ணி கொடுத்தது. அதனால் இந்த ம முதல்ல Coimbatore was a textile city, now it is become a medical city. முன்ன டெக்ஸ்டைல் ஆ
நம்ம கே.ஜி ஹாஸ்பிட்டலில் நிறைய நியூ ஃபர்ஸ்ட் திங்ஸ் பண்ணியிருக்கோம் சார். கே.ஜி ஹாஸ்பிட்டல் பொறுத்த வரைக்கும் நம்ம இருதய அறுவை சிகிச்சையில் நிறைய முன்னோடிய நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்கோம். அதில் இந்த இருபத்தி ஏழு கேசஸ் நைன்டி டேஸில் பண்ணுறது வந்து உலக அளவில் கார்டியாக் சர்ஜரிக்கு யாரும் பண்ணதில்லை. அது நம்ம ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி இருதய அறுவை சிகிச்சை ரொபாட்டிக் மூலமாக sutureless valve implantation first time இந்தியாவில் பண்ணியிருக்கிறோம் கே.ஜி ஹாஸ்பிட்டலில். அதே மாதிரி டபுள் வேல்வ் ரீப்ளேஸ்மெண்ட், அதாவது இரண்டு வால்வுகள் மாற்று அறுவை சிகிச்சை செய்கிறது சிறு துளை மூலமாக வலது பக்கம் எலும்பு கட் பண்ணாமல் நாலு இன்ச்சு துளைக்குள்ளார போய் அறுவை சிகிச்சை செஞ்சு வேல்வ் மாற்றிருக்கோம். அதுவும் ஃபஸ்ட் டைம். அதே மாதிரி அயோட்டிக் வேல்வ் ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் வந்து விலா எலும்புகளுக்கு இடையே ஒரு மூணு சென்டிமீட்டர் இன்செஷன் போட்டு தழும்பு தெரியாத அளவுக்கு வேல்வு மாற்று அறுவை சிகிச்சை ஃபஸ்ட் டைம் செஞ்சோம். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பண்ணோம். அதே மாதிரி பைபாஸ் அறுவை சிகிச்சையில் ஆறு பைபாஸ் அறுவை சிகிச்சை சிறுதுளை மூலமாக இடது பக்கம் விலா எலும்புகள் வழியாக பண்ணி சாதனை படைச்சிருக்கோம். இது எல்லாமே இந்த கேஜியில் ஃபஸ்ட் டைம் நம்ம பண்ணது.
இது கலைஞர் காப்பீட்டு திட்டத்துக்கு கீழே வருமா சார் இது ஆப்ரேஷன்?
இது வரைக்கும் நம்ம அறுவை சிகிச்சை செஞ்சது வந்து நம்ம கலைஞர் காப்பீட்டு திட்டமும் சேர்ந்து தான் பண்ணியிருக்கோம். அறுவை சிகிச்சைகளில் கிட்டத்தட்ட ஒரு பத்து பர்சன்ட் அறுவை சிகிச்சை வந்து கலைஞர் காப்பீட்டு திட்டம் அந்த ஸ்கீம் மூலமாகவே நாங்கள் பண்ணி கொடுத்தோம்.
பேச முடியாது சார்.
சிங்கப்பூர் கொரோனா வேறு இருக்குது.
அண்ணா அண்ணா.
என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். Robotical surgical suite, laparoscopy surgical suite, advanced cath lab, next generation perfusion system, digital radiography system with A one, Centurion vision system போன்ற பல்வேறு மருத்துவ உபகரணங்களை இன்றைக்கு தொடங்கி வைக்கிற அந்த நல்ல வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. பொதுவாக இது குறித்தான செய்தியினை நம்முடைய மருத்துவர் பெருமதிப்புக்குரிய இனியண்ணன் திரு பக்தவச்சலம் அவர்கள் மிக சிறப்பாக எடுத்துச் சொன்னார்கள். திரும்பவும் அதையே சொல்வதை காட்டிலும் அவரால் இன்றைக்கு தமிழகம் பெற்றிருக்கிற ஒரு பயனை உங்கள் மத்தியில் நன்றி உணர்வோடு எடுத்துச் செல்வது சிறப்பாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு முறை அவரை விமான நிலையத்தில் நான் சந்தித்த போது அவருடைய பையில் லோடிங் டோசஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பதினான்கு மாத்திரைகள், மூன்று வகையான பதினான்கு மாத்திரைகள் கூடிய இது இந்த பாக்கெட்டை பாக்கெட்டில் வைத்திருந்தார். என்னிடத்தில் காட்டி, இது எல்லோருமே தனித்தனியாக வைத்திருக்க வேண்டிய ஒன்று, இது வந்து யாருக்காவது இந்த மாரடைப்புக்கான அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக இந்த மூன்று வகை மாத்திரைகளை உடனே போட்டுக்கொண்டால் இந்த கோல்டன் ஹவர்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மூன்று நான்கு மணி நேரத்தில் அவருடைய உயிர் காப்பாற்றப்படும். அதுக்கப்புறமா அவங்கள போய் ஸ்டண்ட் வைக்கிறதோ, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணுறதோ அல்லது வேற எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமோ அதை எடுத்துக்கலாம். முதல்ல அந்த மூணு நாலு மணி நேரத்தில் உயிர் காப்பாற்றுறதுங்கிறதுக்கு இதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னாரு. அது என் மனசுல பசுமரத்தாணி மாதிரி பதிஞ்சிருந்தது. இப்போ ஒரு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் திங்கள் இருபத்தி ஏழாம் தேதி இதே கோவை மாவட்டம் மலுமிச்சம்பட்டியில் ஒரு திட்டத்தை தமிழக அரசின் சார்பில் தொடங்கி வைத்தோம். அந்த திட்டத்திற்கு பெயர் இதயம் காப்போம் என்கின்ற திட்டம். உண்மையிலேயே அந்த திட்டத்துக்கு பெயர் வச்சிருக்கிறேன்னா பக்தவச்சலம் மருத்துவ திட்டம் என்று பெயர் வைத்திருக்கலாம். அப்ப மரியாதைக்குரிய மருத்துவர் பக்தவச்சலம் அவர்கள் அமெரிக்காவில் இருந்தார் என்று நான் கருதுகிறேன். அப்பதான் நான் கோயம்புத்தூர்ல வந்து தொடங்கினேன். தொடங்குறதுக்கு முன்னாடி இங்க வந்து அவருக்கு சொல்லிட்டு போய் தொடங்கணும்னு நினைச்சேன். நீங்க காட்டினது, நீங்க சொன்னது இது, இதை அடிப்படையா வச்சுதான் பட்ஜெட்ல அறிவிச்சோம். தமிழ்நாட்டில் இருக்கிற எட்டாயிரத்தி எழுநூத்தி பதிமூன்று துணை சுகாதார நிலையங்கள், தமிழகத்தில் இருக்கிற ரெண்டாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஆறு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள், ஒட்டுமொத்தமாக இந்த பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது மருத்துவமனைகளிலும் இந்த லோடிங் டோசஸ் வாங்கி வைக்க போகிறோம். அங்கே வாங்கி வச்சுட்டு அங்கே இந்த மலை கிராமங்கள், குக்கிராமங்கள், இந்த மாதிரி ரொம்ப ரிமோட் ஏரியாவில் இருக்கிற மருத்துவமனைகள்லாம் இந்த மரு இந்த மாத்திரைகளை வைக்கும்போது அதற்கான விளம்பரமும் படுத்தப்பட்டு யாருக்காவது இதில் பாதிப்பு ஏற்பட்டு அந்த மருத்துவமனைக்கு வந்தால் இதை கொடுத்து அதுக்கப்புறமா அவங்கள மேல் சிகிச்சைக்கு வட்டார மருத்துவமனைகளுக்கு, மாவட்ட அரசு மருத்துவமனைகளுக்கு, மருத்துவ கல்லூரி மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த திட்டத்தை தொடங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போய் அங்கே தொடங்கலான்ற மாதிரி இங்கே வந்த உடனே கார்த்திக்கையும் நண்பர்கள் கையிலையும் கேட்டால் அப்போ சொன்னாங்க, இல்லை டாக்டர் வந்து யூஎஸ்ல இருக்காரு அப்படின்னாங்க. அதனால் அவர் கையில் சொல்லிட்டு போய் தொடங்க முடியல. அவர் இருந்தாருன்னா அவரையும் அழைச்சிட்டு போய் தான் தொ தொடங்கியிருப்போம். அப்போது நாங்களாக போய் தொடங்கணும். அதை அதில் ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, இப்போ தொடங்கி ஒரு வருஷம் ஆக போகுது. வர ஜூன் பதி இருபத்தி ஏழு வந்தால் ஒரு வருடம். இப்போ இது வரைக்கும் நான் இப்போ இங்கே வரும்போது இப்போது இந்த கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்து அப்ளிகபிளாக இருக்கிறதால அரசு சம்பந்தமான பணிகளை நான் செய்யக்கூடாது, அரசு அலுவலர்களும் என்னை வந்து யாரும் சந்திக்கக்கூடாது, அரசு வாகனத்தையும் பயன்படுத்தக்கூடாது. உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த ரெண்டு மாசமா வர அஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த சூழ்நிலையில தான் இப்போ நான் அதிகாரிங்களை ஃபோன் பண்ணி அன்அஃபிஷியலாக ஒரு தகவல் மட்டும் கேட்டேன். இது வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் நம்ம தமிழ்நாடு முழுக்க இருக்கிற துணை சுகாதார நிலையங்களில் எவ்வளவு பேர் இந்த லோடிங் டோசஸ் மூலம் பயன்பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி கேட்டேன். ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பயன்பெற்றிருப்பவருடைய எண்ணிக்கை ஏழாயிரத்தி நானூத்தி பன்னெண்டு பேர். துணை சுகாதார நிலையங்களில் பயன்பெற்றிருப்பவருடைய எண்ணிக்கை நானூத்தி எண்பத்தி நாலு பேர். ஒட்டு மொத்தமா அந்த லோடிங் டோசஸால் பயன்பெற்றிருப்பவர்களுடைய எண்ணிக்கை ஏழாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு பேர். இது இப்ப இன்னைக்கு மாலை வரைக்கும், இப்ப ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும். இப்ப நான் இந்த ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி இந்த எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டாக்ட் வரத்துக்கு முன்னாடி எங்க ஆய்வுக்கு போனாலும் இந்த ஒரு துணை சுகாதார நிலையமோ ஆரம்ப சுகாதார நிலையமோ என் கண்ணுக்கு படுற இடத்துல இருக்கிற எந்த மருத்துவமனையா இருந்தாலும் நேரடியா ஆய்வுக்கு போயிடுவேன், சர்ப்ரைஸ் விசிட்டுங்கிற மாதிரி. போயிட்டு நான் கேட்குற முதல் கேள்வியே லோடிங் டோசஸ் எவ்வளோ ஸ்டாக் வச்சுருக்கீங்கன்னு அவங்க எடுத்து காட்டுவாங்க. சரி, இந்த திட்டம் தொடங்கினதுக்கு அப்புறம் எவ்வளோ பேர் பயன்பெற்றிருக்காங்கன்னு கேட்பேன். மூணு பேர் நாலு பேர் பயன்பெற்றிருக்காங்கன்னு அந்த பட்டியலை சொல்லுவாங்க. ஒரு ரிஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணுறாங்க. நான் சொன்ன இந்த பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது மருத்துவமனையிலையும் ரிஜிஸ்டர் மெயின்டைன் பண்ணுறாங்க. அப்போ நான் அந்த ரெண்டு பேரும் மூணு பேருக்கெல்லாம் அங்கேயே உட்காந்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணுவேன். அவங்க நம்பரை வாங்கி வச்சுருப்பாங்க, ஃபோன் பண்ணி கேட்பேன். அப்போ அவங்க சொல்லுவாங்க, ஆமாம் சார், நான் ஆகஸ்ட் பத்தாம் தேதி இந்த மருத்துவமனைக்கு வந்தேன், எனக்கு ஒரே வேர்த்து கொட்டுச்சு, வலியாக இருந்தது, முதுகு வலி இருந்தது, ஷோல்டர் வலி இருந்தது, ஹார்ட் அட்டாக் சிம்டம்ஸாக இருக்குமோன்ட்டு பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் சொன்னாங்க. நான் இங்கிருந்து வெளியே டவுனுக்கு போய் ஆஸ்பத்திரிக்கு போகிறத விட பக்கத்துலேயே ஊர்லேயே இருக்கிற ஒரு ஹெச்எஸ்சியில் போய் கேட்டேன். அவங்க இந்த மாத்திரை இந்த அரசாங்கம் வந்த உடனே இந்த மாதிரி லோடிங் டோசஸ்ங்கிற ஒரு ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதா சொன்னாங்க. நான் அங்கே போனேன், அந்த பதினாலு மாத்திரை கொடுத்து அவங்களாவே ஒன் not எயிட்டை கூப்பிட்டு என்னை பெரிய மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சாங்க. இப்போ எனக்கு ஸ்டண்ட் வச்சிருக்காங்க, நல்லா இருக்கிறேன் சார் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒருத்தர் இல்லைங்க. நான் இது வரைக்கும் இந்த ஒரு வருஷத்துல இந்த ஸ்கீமை போய் தொடங்கினதுக்கு அப்புறம் நான் குறைஞ்சது ஒரு ஆயிரம் மருத்துவமனையிலையாவது நான் ஆய்வுக்கு போயிருப்பேன். எந்த ஊருக்கு போனாலும் ஆய்வு பண்ணுறதை நான் மறுக்கிறது இல்லை. ஒரு நாளைக்கு நாலஞ்சு மருத்துவமனையே ஆய்வு பண்ணுவேன். அந்த மாதிரி பண்ணுற எல்லா மருத்துவமனையிலையும் ஒன்று லோடிங் டோசஸ் இருக்கான்னு கேட்பேன், ரெண்டாவது ஏஎஸ்வின்னு சொல்கிற பாம்பு கடி மருந்தும் ஏஆர்வின்னு சொல்கிற நாய்க்கடி மருந்தும் இருக்கான்னு கேட்பேன். ஏன்னா இதெல்லாம் இதுக்கு முன்னாடி பிஹெச்சிலையும் ஹெச்எஸ்சிலையும் இல்லாத மருந்துகள். ஆரம்ப சுகாதார நிலையங்களும் நக இந்த துணை சுகாதார நிலையங்கள் தான் கிராம மக்களை காப்பாற்றுகிற மருத்துவமனைகள். நகர்ப்புறங்களுக்கு வந்தால் கேஜியோ கங்காவோ பெரிய மருத்துவமனைகள் இருக்கும். ஆனால் கிராமங்களில் இருக்கிற ம அந்த மக்களை காப்பாற்றுவதற்கு அங்கே பாம்பு கடிச்சா அங்கேருந்து இங்கே வரத்துக்குள்ளே உயிர் போயிடும். அதுக்கு இது வரைக்கும் அந்த பாம்பு கடி மருந்தோ நாய்க்கடி மருந்தோ இல்லாமல் இருந்தது. இந்த ரெண்டு மட்டும்தான் நான் கேட்பேன், லோடிங் டோசஸ் இருக்கா, ஏஎஸ்வி இருக்கா, ஏஆர்வி இருக்கா, இது யார் யாருக்கெல்லாம் கொடுத்தீங்க, எத்தனை பேர் பயன்பட்டாங்க, அவங்க நம்பரை வாங்கி அங்கே ஃபோன் பண்ணி கேட்பேன். அந்த வகையில் ஒரு பெரிய மகிழ்ச்சியான விஷயம், இன்னும் ஒரு வருஷம் கூட முடியல, பதினோரு மாதம் தான் ஆகுது. இந்த பதினோரு மாசத்துல ஏழாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு பேர் இந்த மருந்து வாங்கி பயன்பட்டிருக்காங்கன்னு சொன்னா இது அத்தனை பேருமே இறந்து போயிருப்பாங்க, அத்தனை பேருக்குமே உயிர் பிரிஞ்சிருக்கும்னு சொல்ல முடியாது. நிச்சயமா இதுல ஒரு இருபத்தஞ்சு முப்பது பர்சன்ட் ஆகுது இந்த சரியான நேரத்துக்கு இந்த லோடிங் டோசஸ் கிடைக்கலன்னா அவங்களை காப்பாற்றி இருக்கிறது கஷ்டம். ஆக இத்தனை ஆயிரம் உயிர்கள் காப்பாற்றப்பட்டதற்கு முழு காரணம் பெருமதிப்பிற்குரிய மருத்துவர் பக்தவத்சலம் அவர்கள். அதனால அவர் இந்த திட்டத்தை நான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போய், டாக்டர் பக்தவச்சலம் இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் சொல்லியிருக்காரு, இது நல்லா இருக்கு. அவர் இதுக்கு அதுக்கப்புறம் நிறைய சோசியல் மீடியாலையும் இதை இந்த செய்தியை ஸ்ப்ரெட் பண்ணார். அதுக்கப்புறம் ஏன் நம்ம இதை அரசாங்கத்திலே பண்ணக்கூடாதுன்னு தான் இதை பண்ணோம். இது இன்னைக்கு பெரிய அளவில் பயன்பாட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கு பெரிய அளவிலான காரணமானவர். எனவே அவர் இப்போ சொன்னார்ல, சென்னையில் போய் இந்த மருத்துவமனையில் இந்த மாதிரி அட்வான்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் திறந்து வைக்கிறதுக்கு வரணும்னு சொன்னோன்னு நான் வேற ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. என்னைக்குன்னு கேட்டேன், இது மாதிரி இந்த தேதி சொன்னார். எத்தனை மணிக்குன்னு கேட்டேன், அஞ்சு மணிக்குன்னாரு. உடனே வரேன்னு சொல்லிட்டு சனிக்கிழமை சாயந்தரமே வந்துடுறேன்ட்டேன். சனிக்கிழமை சாயந்தரமே ஏன் வரேன்னு சொன்னால், இங்கே எப்படியும் கோயம்புத்தூர் போகிறோம், காலையில் இந்த ஹெல்த் வாக்குக்கு போய், இந்த ஹெல்த் வாக்கு இப்போ எல்லாம் முப்பத்தெட்டு மாவட்டத்துலேயும் அதுவுமே இவரை நினச்சி பண்ணது தான். இவர் சொல்லுவார், ஒவ்வொரு நாளும் நடக்கணுங்கிறத சொல்லி நிற்பார். இப்போ அந்த நடக்கிறதால வந்து கிடைக்கிற நன்மைகள் பற்றியும் அதிகம் பேசினவர் தமிழ்நாட்டில் ஒரு மருத்துவர்னா அது டாக்டர் பக்தவச்சலம் தான். அதனால தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில், இந்தியாவில் மட்டும் இல்லை உலகத்திலேயே எங்கேயும் இல்லாத ஒன்றா முப்பத்தி எட்டு மாவட்டத்திலையும் ஹெல்த் வாக் சிஸ்டம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ கோயம்புத்தூரில் வந்து இந்த ரேஸ் கோர்ஸு அதை முடிச்சுட்டு அப்படியே போனோம்னா அந்த ஏரிக்கரை ஓரம், அதை சுற்றிட்டு வந்தோம்னா எட்டு கிலோமீட்டர். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் கடந்த நவம்பர் மாதம் நாலாம் தேதி அதை தொடங்கணும். அந்த நாலாம் தேதி தொடங்கின அந்த ஹெல்த் வாக் சிஸ்டம் இன்னைக்கு எட்டு கிலோமீட்டர் நடக்கிறது. ஏன் எட்டு கிலோமீட்டர்னு எல்லாரும் கேட்பாங்க. நான் டோக்கியோவுக்கு ஒரு தடவை ஒரு தடவை போயிருந்தப்ப இந்த டோக்கியோவில் ஒரு தெரு எட்டு கிலோமீட்டர் நடக்கிறதுக்கு அங்கே ஒரு இந்த ஸ்கீம் போட்டு பண்ணியிருந்தாங்க. அது கேட்டால் அது ஹெல்த் வாக்குன்ற மாதிரி அங்கே ஒன்று பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு வந்து தான் மாண்புமிகு நம்ம தமிழ்நாட்டின் முதல்வரிடத்தில் அனுமதி பெற்று தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தெட்டு மாவட்டங்களின் தலைநகரங்களையும் அந்த ஹெல்த் வாக் சிஸ்டத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் ரேஸ்கோஸும் அந்த ஏரிக்கரையும். இப்போ அந்த மாதிரி சென்னையில் வந்து இந்த முத்துலட்சுமி ரெட்டி பார்க்கில் ஆரம்பித்து பெசன்ட் நகர் சுற்றிட்டு வர்றது, இந்த மாதிரி முப்பத்தெட்டு மாவட்டத்துலையும் இருக்குது. இன்றைக்கி அந்த முப்பத்தெட்டு மாவட்டத்துலேயும் செல்ஃபி பாயிண்ட்டு, ரெண்டு பக்கமும் உட்காரத்துக்கு சேரு, இருக்கைகள், ரெண்டு பக்கமும் நிழல் தரத்துக்குரிய மரங்கள், இதெல்லாம் நட்டு பெருசாக பண்ணியிருக்கிறோம். அதை எல்லா தமிழ்நாடு முழுக்க. அதில் வந்து இன்னைக்கு பெரிய அளவில் அது பயன்பட்டு இருக்கு. அதுக்குமே டாக்டர் பக்தவச்சலம் பெரிய அளவிலான காரணம். அதனால அவரோட நிகழ்ச்சிக்கு நாம் வர்றதால நானுமே இன்னைக்கு ஒரு முடிவு பண்ணிக்கினேன். இன்னைக்கு நான் ஏற்கனவே நேற்றுக்கு வரைக்கும் ஒரு நூற்றி ஐம்பத்தோரு மாரத்தான் ஓடி இருக்கிறேன். உலகம் முழுக்க London, Australia, Qatar, Italy, Norway, Athens, அது மாதிரி ஒரு பன்னிரெண்டு நாடுகளில் ஓடி இருக்கிறேன். இந்தியாவில் ஒரு இருபத்தி நாலு மாநிலங்களில் ஓடிக்கிறேன். என்னோட எய்முங்கிறது இந்தியாவில் முப்பத்தி ஆறு மாநிலம்னா முப்பத்தி ஆறு மாநிலத்திலையும் என்னுடைய கால் தடத்தை இருபத்தோரு கிலோமீட்டர் பதிக்கணுங்கிறது. அந்த வகையில் ஒரு இருபத்தி நாலு மாநிலத்தில் ஓடி இருக்கிறேன். நார்த் ஈஸ்டில் மட்டும் இன்னும் மேகாலயா, திரிபுரா அந்த மாதிரி இடங்கள்ல என்ன நடத்தலை, நடத்த ஆரம்பித்தா அங்கேயும் போய் ஓடிடுவேன். இருபத்தி நாலு மட்டும்தான் ஓடி இருக்கிறோம். இது ஏன் சொல்கிறேன்னா, அந்த மாதிரி அதில் ஓடிட்டு ஃபேஸ்புக்கில் வந்து இது இளைஞர்களின் உடற்பயிற்சிக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இது மாதிரி ஓடுறேன். எனக்கு அறுபத்தி நாலு வயசாகுது. ஒரு இருபத்தஞ்சி இருபத்தெட்டு வருஷமாக நான் டயபெட்டிக் பேஷண்ட்டு. இது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் இந்த இது மாரத்தான் கேரியரை ஸ்டார்ட் பண்ணேன். ரெண்டாயிரத்தி நாலில் எனக்கு ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆச்சு. அந்த ஆக்சிடெண்ட்டில் டாக்டர்லாம் சொன்னது இனிமேல் லை லைஃப் லாங் ஓட முடியாது, தரையில் சமணம் போட்டு உட்கார முடியாதுன்னாங்க. ஆனாலும் அதை நான் ஒரு வெறி வெறித்தனமான முயற்சியாக எடுத்து இன்றைக்கி அதில் உலக சாதனை படைத்திருக்கிறேன். India book of records, Asia book of records, அது மாதிரி உலக சாதனை இதை பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து நூற்றி ஐம்பது மாரத்தானை முடித்து போன ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பிப்ரவரி தான் நூற்றி ஐம்பது மாரத் நூற்றி ஐம்பதாவது மாரத்தான ஆரோவில் ஓடினேன். நூற்றி ஐம்பத்தி ஒன்று தாம்பரம் மெப்ஸில் ஓடினேன். இப்போது வந்து இன்றைக்கி நேராக டாப்ஸ் நேற்று நைட்டே வந்துட்டேன் இந்த நிகழ்ச்சிக்கு வரத்துக்காக. இந்த நிகழ்ச்சிக்கு தேதி கொடுத்தேன்னு தெரிஞ்ச உடனே தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் தலைவர் திரு விக்ரமராஜா, பொள்ளாச்சியில் ஒரு வணிக கண்காட்சி ஒன்று வச்சிருக்கிறோம், இளம் தொழில் முனைவர்களுக்கான அந்த வணிக கண்காட்சி, அதை திறந்து வைக்கணும்னாரு. சரி, இதோடு சேர்த்து அதையும் பண்ணிடுவோன்ட்டு அதுக்கு ஒரு மூணு மணிக்கு டைம் கொடுத்துருந்தேன் அதை திறக்கிறதுக்கு. சரி, இந்த ரெண்டு நிகழ்ச்சிக்கு வரோம், காலையில் ஒன்றும் சும்மா இருக்க போகிறோம், ஒன்றும் பண்ண போகிறது இல்லைன்ட்டு நேராக டாப் ஸ்லிப்புக்கு போய் டாப் ஸ்லிப்பில் இருந்து கீழே தம்மம்பட்டி தம்பம்பதி அப்படிங்கிற ஊர் வரைக்கும் இருபத்தி ஒன்று புள்ளி ஒன்று ஒரு விர்ச்சுவல் மாரத்தான். இன்னைக்கு லண்டனில் இதே நாளில் ஓடுறாங்க. நான் இங்கே ஓடி முடித்து அவங்களுக்கு என்னுடைய அந்த இதை அனுப்பி விட்டு வந்தேன். காலையில் இருபத்தொரு கிலோமீட்டர் ஓடிட்டு அதுக்கப்புறமா பொள்ளாச்சியில் போய் அதை தொடங்கிட்டு இங்கே வந்திருக்கிறேன். இது எதுக்குன்னா இதுக்கும் அவருக்கு thanks சொல்லணும். நான் ஓடுறதுக்கும் காரணமானவர் அவர். மற்றவங்க இன்னைக்கு என் ஃபேஸ்புக்கை பார்த்துட்டு நான் நீங்கள் ஓடுறதால நான் ஓடுறேன்னு சொல்கிறவங்க நிறையா இருக்கிறாங்க. ஆனாலும் என்ன ஓட வைத்த என்னையும் ஓட வைத்த பெருமை பெருமிதத்துக்குரிய டாக்டர் பக்தவச்சலம் அவர்களை சார். எனவே அவர் கூப்பிடும்போது நம்ம வராமல் இருக்க முடியாது. அவர் எந்த நிகழ்ச்சி கூப்பிட்டாலும் நிச்சயமாக வருவோம். ஒரு பொதுநல நோக்கத்தோடு ஒரு நல்ல விஷயத்துக்காக அவர் எப்பவுமே பண்ணுவார். இப்போ கூட சொன்னார், இந்த இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் மட்டுமே ஒரு முப்பது கோடி ரூபாய் செலவில் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னார். நிறைய இப்போ கவர்மெண்ட்டுமே கவர்மெண்ட்டும் தனியார் மருத்துவமனைகளும் போட்டி போட்டுக்கொண்டு மக்களுக்கு சேவை செய்கிற இந்த பணியினை செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இந்தியாவில் வந்து முப்பத்தி ஆறு மாநிலங்களுக்கு இந்த முப்பத்தி ஆறு மாநிலத்தில் அதாவது ரோபோட்டிக் கேன்சர் எக்யூப்மெண்ட் எந்த மாநில அரசு மருத்துவமனையிலும் இல்லை. கடந்த ஆண்டு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஓமந்தூரார் பன்னோக்கு மருத்துவமனையில் முப்பத்தி நாலு கோடி ரூபாய் செலவில் ஒன்றை தொடங்கி வைத்திருக்கிறோம். அந்த கேன்சர் எக்யூப்மெண்ட் அரசு மருத்துவமனைகள்ல இந்தியாவிலே இருக்கிற முதல் கேன்சர் ரோபோட்டிக் எக்யூப்மெண்ட் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கு. போன வருஷம் முதலமைச்சர் தொடங்கி வச்சார். பிரைவேட்டா நிறைய இடத்துல இருக்கு, அப்போலோவில் இருக்கு, அப்புறம் இங்கே கங்கால இருக்கு, எங்கேயோ இருக்குன்னு சொல்றாங்க. ஒரு அஞ்சு ஆறு இடத்துல இருக்குன்னாங்க. மத்திய அரசாங்கத்தை பொறுத்தவரை எய்ம்ஸ் மருத்துவமனையில் டெல்லியில ஒன்று இருக்குன்னாங்க, ஜிப்மர்ல ஒன்று இருக்குன்னாங்க. அரசு மாநில அரசு மருத்துவமனைகள்ல நம்ம கையில தமிழ்நாட்டில் ஒன்று தான் இருக்கு. இந்த ரோபோட்டிக் கேன்சர் எக்யூப்மெண்ட்டுங்கிறது முப்பத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்பிலானது. அது அது இப்போ வந்து ரோபோட்டிக்கில் வந்து நிறைய, இப்போ நான் நினச்சேன் இந்த கேன்சருக்கு மட்டும்தான் ரோபோட்டிக் எக்யூப்மெண்ட்டுன்னு நினச்சேன். இப்போ இந்த மருத்துவமனையில் இருதய அறுவை சிகிச்சைக்கும் ரோபோட்டிக்கை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பத்து கோடி ரூபாய் செலவில் ரோபோட்டிக் வாங்கியிருக்கிறாங்க, ஒரு அட்வான்ஸ் எக்யூப்மெண்ட். இப்போ இந்த ரோபோட்டிக் இப்போ மருத்துவமனை அந்த சிகிச்சைகளினால் ஏராளமான நன்மைகள் இருக்குது. இதுக்கு முன்னாடி ஆப்ரேஷன் பண்ணணும்னா நேரம் விரையும். ஒரு ஆப்ரேஷன் முதல்ல உங்களுக்கு தெரியும், ஆப்ரேஷன் தேட்டர் கூட்டு போகும்போதே சொல்லுவாங்க இது அஞ்சு மணி நேரம் ஆகும், ஆறு மணி நேரம் ஆகும்னுவாங்க. இது அப்படி இல்லை. இந்த ரோபோட்டிக் இதை பொறுத்த வரைக்கும் நிறைய விஷயம் இருக்குது. டைம் முதல்ல காலம், ரெண்டாவது லெஸ் பிளட் லாஸ், குறைந்த அளவிலான இரத்தப்போக்கு. மற்றது நேரடி அறுவை சிகிச்சைனா அறுத்து உள்ளே இருக்கிறத எடுத்து கோத்து தச்சு அது மாதிரி வைக்கணும். இது அந்த மாதிரி இல்லை. இது லெஸ் லெஸ் பிளட் லாஸ், அதே மாதிரி லெஸ் பெயின். இது அறுவை சிகிச்சை பண்ணதுக்கு அப்புறம் பல நாட்கள் வலியோட காத்திருக்கணும். இது ஒரு ஹோல் போட்டு பண்ணுறதால, ஒரு சின்ன ஓட்டை போட்டு பண்ணுறதால அது பெரிய அளவில் லெஸ் பெயின். அது மாதிரி வடு இருக்காது, ஸ்கார் இருக்காது. இப்போ அந்த நேரடியாக மருத்துவம் பண்ணும்போது பெரிய அளவில் அந்த வடு என்பது காலத்துக்கும் நிலைச்சிருக்கும், நம்ம உடம்புல இருக்கும். இப்போ என் உடம்புல இருக்கிற சட்டை காட்டினா ஒரு ஏழு எட்டு இடத்துல வடுக்கள் இருக்கும். காரணம் நான் நிறைய ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறேன், நிறைய ஆக்சிடென்ட் ஆகி விழுந்து அது மாதிரி நிறைய பண்ணியிருக்கிறேன். அந்த ஸ்கார் இல்லாமல் ஒரு ஆப்ரேஷன் சொன்னால் இப்போது இதனால் இந்த ரோபோட்டிக்கால இந்த ஸ்கார் இல்லாமல் இருக்கும். அது இல்லாமல் தொற்று இன்ஃபெக்ஷன் இல்லாமல் இருக்கும். இந்த ரோபோட்டிக் பண்ணுறதால இன்ஃபெக்ஷன் இருக்காது. அது மட்டும் இல்லை, ஷார்ட்டர் ஹாஸ்பிட்டலைசேஷன், ஆஸ்பத்திரியில் இருக்கிறது குறைவான நாட்கள் இருந்தால் போதும். ஒரு நாளில் இப்போ ரோபோட்டிக் பண்ணிட்டவங்க ஒரு ஓரிரு நாளில் வெளில போயிடலாம். இந்த ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி அது இதுன்னு பண்ணோம்னா மாத கணக்கில் வார கணக்கிலலாம் ஆஸ்பத்திரியில் இருக்க வேண்டியது இருக்கும். அந்த மாதிரி இல்லாத ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி விசுவலைசேஷன், இதில் வந்து காட்சிப்படுத்துவாங்க, நமக்கு வந்து எங்கே பண்ணுறோம் என்ன பண்ணுறாங்கங்கிறத நம்ம ஸ்க்ரீன்லேயே தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு. அது மாதிரி மினிமலி இன்வைஸ் இன்வாசிவ்ங்கிற மாதிரி குறைந்தபட்ச ஆக்கிரமிப்பு, இடத்த பெரிய அளவில் நம்ம உடம்புல வந்து ஆக்கிரமித்து அதை ஆப்ரேஷன் பண்ணணுங்கிற இது இல்லை, ஒரு சின்ன இடத்த மட்டுமே பண்ணி முடிப்பாங்க. இது மட்டும் இல்லை, இதில் வந்து ஃபீவர் காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து இதில் வராது. மற்ற ஆப்ரேஷன் பண்ணும்போது காய்ச்சல் அந்த மாதிரி வரும், இதுக்கு அது காய்ச்சல்லாம் இல்லாமல் ரொம்ப பண்ணுறது. அதனால் இது செலவும் குறைவு குறைவு நேரமும் குறைவு, காய்ச்சல் அந்த மாதிரி வராது, தொற்று இருக்காது, வடுக்கல் இருக்காது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த ரோபோட்டிக்கால இருக்குது. இப்போ இந்த அட்வான்ஸ் எக்யூப்மெண்ட் வந்து பயன்படுத்த தொடங்கினா அரசாங்கமும் சரி, இது மாதிரி தனியார் மருத்துவமனைகளும் சரி, இது மாதிரி தொடங்கும் போது நிச்சயமாக இனிமே இந்த ஒவ்வொரு அறுவை சிகிச்சைக்குமே ஒரு பெரிய அளவில் வெற்றிகரமான அறுவை சிகிச்சைகளாக ஒவ்வொருத்தருக்கும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வகையில் இன்னைக்கு அரசுமே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இந்த ரோபோட்டிக் கேன்சர் எக்யூப்மெண்ட் வந்து முதல் தடவையாக வாங்கி கொடுக்கறதுல பெருமை கொண்டார். இப்போ அது மட்டும் இல்லை, கிண்டியில் கலைஞர் மருத்துவமனை ஒன்று திறந்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், பதினஞ்சே மாசத்துல ஆயிரம் பெட் மருத்துவமனை கலைஞர் மருத்துவமனை. அதில் வந்து இந்த சிறுகுடல் ஆய்வு பண்ணுறதுக்கு இந்தியாவில் இருக்கிற எந்த அரசு மருத்துவமனையிலையும் டபுள் பலூன் எண்டோஸ்கோப்பிங்கிற அந்த கருவி இல்லை. அது முதல் தடவையாக இன்னைக்கு கலைஞர் மருத்துவமனையில் வாங்கி வச்சிருக்கிறோம், அந்த சிறுகுடல் ஆய்வு பண்ணுறதுக்கான டபுள் பலூன் எண்டோஸ்கோபி. இது மட்டும் இல்லாமல் இந்த இங்கே எப்படி சார் சொன்னாருங்களா, இந்த அட்வான்ஸ் கேத்தலப் எக்யூப்மெண்ட், இது மாதிரி அங்கே அட்வான்ஸ் கேத்தலப் ஒன்று திறந்திருக்கிறோம். அது பதினோரு கோடி ரூபாய் செலவிலானது. அது கூட இங்கே இப்போ எல்லா அந்த கேத்தலாப்பும் வந்து தரையில் ஆக்கிரமிச்சிருக்காம இருக்கும், அது வந்து சீலிங்கில் இருக்கும். ரேடியேஷன் வந்து எப்பவுமே இதில் தெரியும், ஸ்க்ரீனில் தெரியும். அப்போ ரேடியேஷன் அளவும் தெரியும், இடமும் ஆக்கிரமிக்காமல் மேலே இருக்கும். இது நிறைய அதில் அட்வான்ஸ் இதெல்லாம் இருக்குது. அதுவுமே இன்னைக்கு நம்ம கலைஞர் மருத்துவமனையில் வாங்கி வச்சிருக்கிறோம். இந்த மாதிரி நிறைய மருத்துவ உபகரணங்கள் அரசுல அரசு மருத்துவமனைகள்லையும் அது பயன்படுத்த தொடங்கியிருக்கிறோம். அந்த வகையில் தான் இப்போ கே.ஜி மருத்துவமனையும் அந்த தனியார் மருத்துவமனைகளில் அதிகமான மருத்துவ உபகரணங்கள், அதுவும் கூடுதலாக அதிநவீன அந்த மருத்துவ உபகரணங்களை வாங்கி வை வைத்து அது வந்து மற்றவங்களுக்கு இது உபயோகமாக இருக்கணுங்கிறது தான். இது ஒரு இவ்வளோ பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. அவர் சொன்னது மாதிரி நூற்றி அறுபத்தஞ்சு மருத்துவர்கள், முந்நூற்றி நாற்பத்தஞ்சு டாக்டர்கள், ஒரு மிகப்பெரிய ஸ்தாபனமாக இது உருவாயிடுச்சு. இனிமே இதில் போய் இவ்வளோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போடணும்னு அவர் யோசிக்கலை. இது வந்து நம்ம ப இவ்வளோ பெரிய மருத்துவமனை, இந்த வளர்ச்சியை அந்த மக்கள் கொடுத்தது. இந்த கோவை மக்களுக்கு இன்னமும் கூடுதலான மருத்துவ சேவையை நாம் தர வேண்டும் என்கின்ற நல்ல நோக்கத்தோடு இதை செய்திருக்கிறார். அதை நான் தொடங்கி வைப்பதில் பெருமை அடைகிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.